அனைவருக்கும் வணக்கம். நாங்கள் இன்றைக்கு இந்த மாதத்துக்கான அடுத்த போராட்டத்தை இன்று நாங்கள் நாளைக்கு பௌர்ணமி தின தினமானதால் இன்று இந்த மாலை வேளையிலே வந்து நாங்கள் போராட்டத்தை திரும்பவும் ஆரம்பித்திருக்கிறோம். எமது போராட்டம் இந்த திஸ்ஸ விகாரை சட்டவிரோத கட்டட அமைப்பு அகற்றப்படும் வரை தொடரும் என்றது நாங்கள் தொடர்ச்சியாக செய்து கொண்டிருப்பதிலிருந்து இந்த இதை கட்டி முடித்தவர்களுக்கு விளக்கமாக தெரிந்திருக்கும். ஆனாலும் அவர்கள் அதை அசட்டை செய்வது சட்டை செய்வதாக இல்லை. இன்றும் எங்களுக்கு கட்டளை ஒன்றை கொண்டு வந்து தந்திருக்கிறார்கள். அந்த கட்டளையிலே பதினாலு பேர் பெயர்கள் பொறிக்கப்பட்டிருக்கிறது. அதைவிட வழமையாக தார அந்த கட்டளையில் குறிக்கப்பட்ட விடயங்கள் தங்கட போரா தங்கட கோயிலில் பூசை செய்கிறதுக்கு நாங்கள் எதிர்ப்பு நடவடிக்கைகள் எதையும் செய்யக்கூடாது, அதாவது ஜனநாயக விரோதமான செயற்பாடுகளை செய்யக்கூடாது என்பதை பல விவகாரமாக தந்திருக்கிறார்கள். உண்மையில எங்களுக்கு இதுகள் தரப்படும் போது மிக மனதில் மிக வேதனை வருகிறது. இன்று ஒரு வருடங்கள் கடந்த நிலையிலும் இன்னுமே அவர்கள் தாங்கள் செய்வது சட்ட விரோதம் என்பதை தெரியாத மாதிரி தன்னை நடத்தி கொண்டிருக்கிறார்கள். சட்டவிரோத திச விகாரைக்கு சட்ட சட்டமாக ஒரு கட்டளை தரப்படுவது நான் நினைக்கிறேன் இந்த இலங்கை அரசால மட்டும்தான் முடியும் என்று நினைக்கிறேன். அந்த வகையிலே இந்த போராட்டம் நாளையும் தொடரும். காலை ஆறு மணியிலிருந்து தொடர்ச்சியாக இந்த போராட்டம் நடைபெற்று கொண்டிருக்கிறது. இரவு பகலாக நடைபெறும். நாளையும் அந்த நிகழ்வு தொடர்ச்சியாக நடைபெற்று மா மாலை ஏழு மணிக்கு பின்னர் இது முடிவடையும் என நினைக்கின்றோம். அந்த வகையிலே அனைத்து தமிழ் மக்களும் இதை உணர்ந்து எங்கட தேசத்தை பாதுகாப்பதற்கு, எங்கட காணிகளை, எங்கட கட்டடங்களை பாதுகாப்பதற்கு திரண்டு வர வேண்டும் என்றதை ஒவ்வொரு முறையும் நாங்கள் அறைகூவல்களாக விடுத்து கொண்டிருக்கின்றோம்.